Welcome to Devasena life style. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இப்போ தான் முதல் தடவை நீங்கள் வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து beetroot poori தான் நான் பார்க்க போகிறேன். அதுக்கு வந்து முழுசாக ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா தோல்லாம் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதுதான் அதை தான் நம்ம வந்துட்டு கோதுமை மாவில் கலந்து நம்ம பிசைஞ்சு beetroot poori வந்து பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து அதுக்கு ஒரு கப் நான் வந்துட்டு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு அரை ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, பீட்ரூட்டு பேஸ்ட் இல்லையா, அதை நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு தேவையான கொஞ்சமாக நம்ம வந்துட்டு சுடு தண்ணி எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி மாவை வந்து பிசைஞ்சு விட்டுக்க போகிறோம். இதை வந்து கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். அந்த டயத்தில் வந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு ஹோட்டல் ஸ்டைலில் உருளைக்கிழங்கு குருமா பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு மூணு பல்லாரி வெங்காயம் எடுத்து நீள சைஸில் அழகாக கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கிறேன். அடுப்பில் ஒரு கடாயை வச்சாச்சு. அதை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டாச்சு. கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக வந்துட்டு கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டு அது நம்ம நல்லா கொஞ்சம் வெந்தோடனே நம்ம நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதை வந்து இதில் போட்டு ரொம்ப வந்து நம்ம பொன்னிறமாக வரைக்கும் வ வதக்க தேவையில்லை. இந்த கண்ணாடி பதம் வரைக்கும் வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி பழமும் சேர்த்துடலாம் இதோட. இது வந்து ரொம்பலாம் மசிஞ்சு அப்படிலாம் தேவையில்லை, அது வெந்துடும். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதை இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுப்போம். கொஞ்சம் உப் மஞ்சத்தூள் போட்டுப்போம். இதை வந்து மூடி போட்டு இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வேக விட போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு நாலு உருளைக்கிழங்கு, சின்ன சின்ன உருளைக்கிழங்கு தான், அதை வந்து குக்கரில் வேக வச்சு நான் தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை வந்து நம்ம அந்த உருளைக்கிழங்கு நம்ம வந் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வேகுது இல்லைங்களா, அதோடு நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு இந்த உருளைக்கிழங்கு வந்து ஸ்மாஷ் பண்ணதை நம்ம இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். இதுக்கு வந்து கிழங்குன்றதுனால நம்ம வாயு ப்ராப்ளம் இருக்கிறவங்க நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதனால் நான் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துப்போம். வெங்காயத்துக்கு கொஞ்சமாக தான் போட்டோம். உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வந்துட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். தேவைன்னா நீங்கள் வந்து கடலை மாவு கொஞ்சமாக கரைச்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா திக் கன்சிஸ்டன்சி இருக்கும். நானும் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு கடலை மாவை வந்து எடுத்து கொஞ்சமாக தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு இதில் இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம ஒரு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லி தழையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா குருமா வந்துட்டு ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூரிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். beetroot poori வந்து நம்ம ஹெல்த்தியானது. பீட்ரூட் வந்து நம்ம சாப்பிட்டோம்னா உடலில் ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்க பண்ணும். குழந்தைங்களுக்கெலாம் வந்துட்டு இது கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு விரும்பிய ஷேப் நீங்கள் ஹார்ட் ஷேப்பு இந்த மாதிரி கூட ஷேப் பண்ணி நம்ம கொடுக்கலாம். இப்போ நான் வந்துட்டு அந்த பூ பூரி மாவை வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக பூரி பண்ணுறதுக்கு நான் வந்து தேய்ச்சி வச்சுட்டேன் சப்பாத்தி கட்டையில். இப்போ அதை ஒன்று ஒன்றா பொ பொரித்து எடுத்துக்க போகிறோம். நல்லா புஸ்ஸுன்னு உப்புது. நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட்டோம்னா அந்த மாதிரி உப்பி வரும். இதில் கொஞ்சம் ரவை சேர்த்தா கூட அது வந்து நிறைய நேரம் நம்ம இப்படி நம்ம அமுங்கிராமல் அப்படியே உப்பலாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். நான் ரவை எதுவும் சேர்க்கலை, உடனே சாப்பிட போகிறோமேன்னு சொல்லிட்டு. அதனால் இந்த மாதிரி பூரி எல்லாம் தட்டி வச்ச பூ பூரிகளையும் சுட்டு எடுத்துக்குவோம். எண்ணெயே இது குடிக்காதுங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ பூரியும் கிழங்கும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுவை ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.